தூரம் இல்லை சொல்லும்போது நிறைய பேருக்கு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் சிந்துவெளி எங்க சார் இருக்கு, உங்க கீழடி எங்க சார் இருக்கு அப்படிம்பாங்க. ஏ Distance தானே உனக்கு ப்ராப்ளம், Distance தானே உனக்கு ப்ராப்ளம். அங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது தூரம் என்ற சொல் இருக்கு. தூரம் தூரமா இருக்கு, இவ்வளவு தூரமா இருக்கு, அதுக்கு வந்து ஆங்கிலத்தை வந்து Distance. இடைவெளின்னு இன்னொரு சொல் இருக்கு, அதுக்கு வந்து ஆங்கிலத்தை வந்து கேப். தூரமும் இடைவெளியும் தூரமும் இடைவெளியும் ஒன்று போல் தோன்றினாலும் ஒன்று அல்ல. தூரமும் இடைவெளியும் வேறு வேறு. சிந்துவெளி கங்கை சமவெளி சிந்து மொழி சிந்து சமவெளிக்கு அருகே இருக்கலாம், ஆனால் இடைவெளி அதிகம். சிவகளையும் கீழடியும் ஆதிச்சநல்லூரும் ஹரப்பா மொகஞ்சதாரோவிலும் லோத்தலில் இருந்து தூரத்தில் இருக்கலாம், ஆனால் இடைவெளி குறைவு. ஆக தூரத்திற்கும் இடைவெளிக்குமான பெயரை புரிதலை வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் இந்த கேள்வியெல்லாம் வராது. மேலும் மேலும் புதிய தரவுகளால் நாங்கள் தகர்த்து கொண்டே வருகிறோம். தரவுகள் மட்டுமே பேசும், கட்டுக்கதைகள் பேசாது. கீழடியினுடைய அகழாய்வு நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் கே என் தீட்சித் வந்து இங்க சொன்னார். இங்க வந்து சொன்னாரு, கொற்கைக்கு தோணு, இந்த கொற்கைக்கு தான் இன்னைக்கு போறேன், தூத்துக்குடிக்கு. கான்ஸ் எல்லாம் கிடைக்குதுப்பா, சங்கு வளையெல்லாம் கிடைக்குது, குஜராத்லையும் கிடைச்சிருக்கு, பார்த்தா சிந்துவெளி மாதிரியே இருக்கு. அதை தோண்டுங்க, தோண்டுனா சிந்துவெளியோடு ஒப்பிடத்தக்க அல்லது சற்று காலத்தால் பின்தங்கிய தரவுகள் கிடைக்கும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அதற்கு பின்னால் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஏஎஸ்ஐ ஆனவர் சென்னையில் வந்து உரை நிகழ்த்துறார் பல்கலைக்கழகத்துல. நம்ம தோண்டவே இல்லை. ரெண்டாயிரத்தி மூணு நாலு அஞ்சுல வந்து சத்தியமூர்த்தி தோண்டது இருபது வருஷமா வெளியிடல. கீழடியினுடைய அறிக்கை இன்று வரைக்கும் வெளியிடல. ஆனால் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் செம்மொழி மாநாட்டில் கூட. ஆக இந்த தலைப்பில் வந்து நான் தொடர்ந்து பேசி வருவதால் பேச விரும்பவில்லை. ஆனால் தமிழ் மரபு அறக்கட்டளை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக என்ன சொல்கிறது என்று நான் யோசித்து பார்க்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சுபாஷ்